Hello, so இன்னைக்கு நம்ம கார்டனில் என்னெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ அடுத்த நாள் நம்ம கார்டனில் இப்போ சீசன் முடிய போகுது. அதனால என்ன என்ன இப்போதைக்கு ஹார்வெஸ்ட் பண்ண முடியுமோ பண்ணி முடிச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தான் வெஜ் வெஜிடபிள்ஸ் இருக்கும். இதெல்லாம் நம்ம எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா ஃபர்ஸ்ட்டு நம்ம வந்து வெள்ளரிக்காவுக்கு வந்துடலாம். இந்த வருஷம் எவ்வளோ வெள்ளரிக்காய் எடுத்திருப்போம் இது வரைக்கும்?
பத்து பதினஞ்சு எடுத்துருப்போமா?
ஜாஸ்தி இருக்கும்ல.
தெரியல, நான் தான் நிறைய சாப்பிட்ருக்கேன்.
இப்பவுமே எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜில் நிறைய இருக்குது. ஃப்ரெண்ட்ஸு பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இது கடைசிக்க முந்தின பேட்ச் ஆஃப் வெள்ளரிக்காவாக இருக்கும் இல்லை? இன்னும் இது பறிச்சதுக்கப்புறம் இன்னும் ஒரு பேட்ச் வரும்.
இன்னும் ஒன்று வரட்டும். ம்.
ஸோ வெள்ளரிக்காய் ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துருவோம். இதில் வெட்டினா போதுமாமா? ஸோ இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதோ இங்கே இருக்கிறாங்க, திருப்பி மேலே இதோ
அதுவும் எடுத்துருமா. இங்கே ஒன்று இருக்கு,
இங்கே இங்கே இருக்கிறாங்க, அங்கங்கே ஒளிஞ்சு ஒளிஞ்சு இருக்கிறாங்க எல்லாரும்.
அதை எடுத்துரு. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது கூட எடுத்துரு. எனக்கு தெரிஞ்சு அது வராதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான்.
இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் விடுவோமா?
அது பாரு.
ரெண்டு மூணு நாள் விடும்.
சரி சரி, ஓகே. இது இதையும் எடுத்துரு. இது பழுக்க ஸ்டார்ட்.
இதை எடுத்துடலாமா?
அது இல்லை, இந்த இது எடுப்பா. அது இன்னும் வளர்ந்துட்டுருக்கு.
இதை எடுத்தாச்சு.
இங்கே ஒன்று இங்கே ஒன்று இருக்கு பாரு, அதையும் எடுத்துரு.
இன்னும் ரெண்டு மூணு. ஆ, இது நோய் வந்துருச்சா?
இல்லை, அது ப பழுக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நோய் வரல.
எங்கேயும் ஒன்று அழுக விட்டுருக்குமா?
அது பழுத்துருச்சு ஃபுல்லாக.
பழுத்து இருக்குதா?
ம்.
இல்லை, அது பழுக்கிறதுக்கு தான் விட்டுருக்கீங்களா?
இல்லை, அது ஃபுல்லாக க்ரோ ஆகலை, பழுத்துருச்சு.
விதை எடுத்துருக்கோம். நம்ம ஊர்ல பழுத்த வெள்ளரிக்கால மேலே சீனி போட்டு சாப்பிடுவாங்க, நல்லா இருக்கும்.
ஓ.
ம், வெள்ளரிக்காய் எடுத்துருக்குறோம். இதை எடுத்துருவோமா?
ம்
பஜ்ஜி மிளகா, பஜ்ஜிக்கு வர்ற மிளகா எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருக்கிறோம். ஏன்னா ஒன்று ரெண்டு பஜ்ஜி சாப்பிட்டா நல்லா இருக்காதுல்ல. ஒரு நாலு அஞ்சு பத்து பதினஞ்சு அந்த மாதிரி சேர்த்தோம்னா நிறைய சாப்பிடலாமேன்னு சொல்லி வச்சிருக்கிறோம். கண்டிப்பா பஜ்ஜி வீடியோவும் போட்டுடலாம். இதை எடுத்துட்டுமா?
ம்
இப்பவே நீங்க செடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே டயர்டாக ஆரம்பிச்சிட்டாங்க. தக்காளி பீன்ஸ் எல்லாமே காலி தாங்க.
பீன்ஸு ரேபிட் வந்து காலி பண்ணிருச்சு.
அநியாயம்.
ரேபிட் ஃபுல்லாக இப்படி சாப்பிட்ருச்சு, ஒரு இலை விடாமல் எல்லாத்தையும் சாப்பிட்டுருச்சு.
ஃபுல்லா பீன்ஸே ஃபுல்லா போச்சு. அந்த காராமணியும் போச்சு.
ஆமாம், அது அந்த இதே சாப்பிட்டு ஸ்டெம்ல இருந்துட்டு உடச்சி போ சாப்பிட்ருதுமா.
ஆமா, இதெல்லாம் விதைக்காக விட்டுருக்கீங்களா என்ன?
விதைக்கானு விட்டுருக்கு. ம்.
விதைக்காக ரெண்டு மூணு விட்டுருக்காங்க. பட் ஆமா, பீன்ஸ் அவ்வளவுதான்.
நிறையவே இருக்குது விதைக்கு.
தக்காளி அதெல்லாம் நிறைய இருக்குது. தக்காளி மட்டும் நாங்க எவ்வளவு ஹார்வெஸ்ட் பண்றேன்னு இன்னைக்கு நான் காட்டுறேன்.
அது சும்மா கை வச்சு எடுத்துக்கோ.
எங்க இருக்குமா?
தக்காளி,
இல்ல வேற பச்சை மிளகாய் இருக்குதான்னு பாக்குறேன்.
பச்சை மிளகாய் இங்கே இதில் இருக்குது. ஆனால் இது இன்னும் கொஞ்சம் க்ரோ ஆகும்னு நினைக்கிறேன்.
பெல் பெப்பர்ஸ்
பெல் பெப்பர்ஸ் எதுவுமே இல்லைப்பா, எடுத்தாச்சு பெல் பெப்பர்ஸ் ஆல்ரெடி. பச்சை மிளகாய் இன்னும் வரணுமா?
வரணுமா?
ஐ மீன் பெருசாகணும், இது இன்னும் பெருசாகும்.
வெண்டைக்காய் இருக்குது, வேணா எடுத்து.
தக்காளி ஃபர்ஸ்ட் எடுத்துருவோமா?
ம்
தக்காளி மட்டும் எவ்வளவு இருக்கு பாருங்க. இது ஒரு பேட்சா. அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில வந்துட்டு இதை விட ஒரு ரெண்டு டப்பா வந்துட்டு திருப்பி நிறச்சி வச்சிருக்கிறாரு. அதையும் நான் காட்டுறேன். மொத்தமா தக்காளி நம்ம வந்துட்டு எவ்வளவு ஹார்வெஸ்ட் பண்ணிருக்கிறோம்னு காட்டுறேன். இதை இது பறிக்க மாட்டேன்.
பழுத்தது பறிச்சிடும்.
இன்னும் ஒரு ஒரு மாசம் இருக்கும் இந்த தக்காளி மரம். சாரி தக்காளி செடி.
ஆமாம், கா இது காய் நிறைய இருக்குது, அங்கங்கே இருக்கு.
ம் ம் உள்ள உள்ள இருக்குது. அதான் பறிக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ம் வேணா செடியை பறிச்சுட்டு வீட்டுக்குள்ளே டெலிவர் பண்ண சொல்லிடலாமா?
அந்த இதோட கொப்போட பறிக்கிற மாதிரி இருந்தா நல்லா இருக்கும் இல்ல?
எல்லாம் ஒரே டைமில் பழுக்க மாட்டேக்கலாம். நானும் அப்படி தான் நினச்சேன். ஒரு இது ஃபுல்லாக அப்படியே குப்பையோட பழுச்சேன். இந்த ரெண்டும் எடுத்துடலாம் பேபி, அந்த ரெண்டு கூட எடுத்துடலாம்.
எதுமா
இல்லை இல்லை இந்த சைடில் இருக்கு, முன்னாடி இருக்கிறது.
கொஞ்சம் காயா
ஆமாம்,
ஆமா, எது இது எடுத்துட்டா எது நல்லா பழுத்து இருக்கோ அது பறிக்கிறதுக்கு ஈஸியா இருக்குது, சரக்குன்னு வந்துருது.
ஆ அதை எடுத்துருப்பேன்.
ஐயோ,
கீழே வந்துருச்சா?
இது கொஞ்சம் பழுக்கணுமா?
ஆமாம், அது அப்புறம் இந்த சைடு அதுக்கு பக்கத்தில் அங்கே இன்னொன்று இருக்குல்ல, உன் கீழே
இது பழுக்கணும்ப்பா.
ஆ அந்த இது பழுக்கணுமா?
இந்த சைடு கொஞ்சம் பழுக்கணும், கொஞ்சம்.
அது பழுக்கணுமா? இதெல்லாம் கூட பழுத்துருச்சுமா? இந்த இது இதை கூட நீ எடுக்கலாம். அப்புறம் இதை இந்த இது எல்லாமே பழுத்தது தான்.
இது கலர் பாருங்களேன், கருப்பு கலர்ல இருக்கும், பின்னாடி வந்துட்டு ரெட்டு. அப்படியே மெல்ல மெல்லமா போக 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 வந்துட்டு இந்த கருப்பு கலர் அப்படியே மாறி ரெட்டா மாறிடுது.
இல்லை கருப்போட தான் இருக்குது, மேலே கருப்பு கீழே
நம்ம அங்க பறிச்சு வச்சிருக்கிறீங்கல்ல, அதெல்லாம் மேல பாத்தீங்கன்னா ஆமா கருப்பு ஃபுல்லா போயிரும்.
இல்லை சேஞ்ச் ஆயிடுச்சா என்ன? அவ்வளோ.
இதெல்லாம் இருக்கட்டும்.
இது இங்கே எல்லாம் இருக்குது.
பறிச்சோம். டேஸ்ட் கூட நல்லா இருந்துச்சு என்னமா இல்ல?
ம் அங்கே அங்கே மேலே எல்லாம் இருக்குது.
வேற நம்ம குழம்புல எல்லாம் போடுறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஒரு புளிப்பு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனா தக்காளி தொக்குக்கு நல்லா இருந்துச்சு. அப்புறம் நம்ம வந்து பாப்பாங்களுக்கு பிரியாணி பண்றப்போ அதுலலாம் நான் கொஞ்சம் கொஞ்சம் வெட்டி போடுவேன், நல்லா தான் இருக்குது. இல்லைன்னா நம்ம சும்மா சாலட் மாதிரி சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்கு டேஸ்ட். ஆனா இந்த தடவை பெரிய பெரிய தக்காளி தான் ரொம்ப கம்மியாயிடுச்சு.
வரல.
ஏன்னா போன வருஷம் நிறைய ஹார்வெஸ்ட் பண்ணோம் பெரிய பெரிய தக்காளி, பெங்களூர் தக்காளி எல்லாம். இந்த தடவை அது என்னமோ ரொம்ப கம்மியா வர்ற மாதிரியே இருக்குது. அது டிஃபெக்டா கூட இருக்கிற மாதிரி இருக்குல்ல?
இல்லை இல்லை, இது அந்த பெங்களூர் தக்காளி.
ஆமா, ஆனா அது என்னமோ ஷேப்பே ஒரு மாதிரி இருக்கு.
பெங்களூர் தக்காளி ஒன்று ஒன்று அந்த மாதிரி இருக்குது.
ம்.
பர்ஃபெக்ட் சைஸ் ஷேப் வரல.
ம். அந்த சைடு
இன்னும் அங்கே மேலெல்லாம் நிறைய இருக்குதுமா, விட்டுட்டு போகிற.
அந்த சைடு சுத்தி வரலாம்.
அது வராது, அங்கே வரைக்கும் கை ஏறாது, எட்டாது.
ஆமா, அப்படியே ஏன் இவ்வளவு கஷ்டமா இருக்கு?
கீழே போட்டாச்சு.
அதுக்கு வேணும். உனக்கு பறிக்கிறது கஷ்டமா இருக்கு.
ஆமாம், ஏதோ இந்த இங்கே வந்துருக்கு பாரு தக்காளி, இந்த பெரிய தக்காளி.
ஆமா, அது அது வேற வெரைட்டி இல்ல,
ஆமாம், ஸோ இது இன்னும் பழுக்கலை.
சீசன் அதுக்கு வரலையோ இல்லைன்னா.
இல்லை இல்லை பழுக்கலை இன்னும். இப்போ தானே டைமு.
அவ்வளவுதானாவா? வேற இருக்குதா?
வேற எனக்கு தெரிஞ்சு இன்னும்
போதுமா? இது ஒண்ணு, அடுத்தால இது ஒண்ணு.
அவ்வளோதானா?
ஆமா, ரெண்டு தான் இருக்குது. இதெல்லாம் சின்ன சின்னது இல்ல, வேற ஒண்ணு.
ம் ஓகே.
தக்காளி எங்கெங்க வளர்ந்துருக்குது பாருங்க.
ஆமாம், இதெல்லாம் நம்ம இதெல்லாம் நம்ம நட்டலை, தானாக வந்துடுச்சு.
இதுலயே பூ வர ஆரம்பிச்சிருக்குது. இது பூ வர ஆரம்பிச்சிருச்சு.
காயே வந்துருச்சு, குட்டி குட்டியாக காய் இருக்கு.
ஆமா,
இதெல்லாம் தானாகவே வளர்ந்துருக்கு.
இதுக்குள்ளாடி வேற ஒண்ணு
I think அவ்வளோதான் நினைக்கிறேன். நேற்று கூட ரெண்டு மூணு இது எடுத்தேன். அதுவும் அங்கே ஒன்று இருக்கு பாரு, அந்த குச்சி மாதிரி இருக்குதுல்ல, அதுக்கு பக்கத்தில் இருக்கு.
இங்க பார்த்துலாம். நாலு காய், அஞ்சு.
இன்னும் இருக்குது, அந்த சைடு இருக்கு.
ஸோ நம்ம ரெண்டு நாளா ஹார்வெஸ்ட் பண்ண வெஜிடபிள்ஸ் என்னெல்லாம் பார்க்கலாம். நிறைய தக்காளி வந்திருக்குது. இது வந்துட்டு இன்னைக்கு இன்னைக்கு நைட், இன்னைக்கு காலையில, இன்னைக்கு சாயங்காலம் அண்ட் நேத்து சாயங்காலத்தோட தக்காளி. ஒரு ரெண்டு அது என்னது பெங்களூர் தக்காளி வந்திருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய செரி டொமேட்டோஸ் இதெல்லாம் வச்சு நல்லா பழுத்ததை பட்டு தக்காளி ஊறுகாய் இல்லைன்னா தக்காளி தொக்கு மாதிரி பண்ணலாம். அப்புறம் இன்னையோட பேட்ச்ல வந்துட்டு இன்னைக்கு சாயங்காலம் வந்து நாலு வெள்ளரிக்காய், அப்புறம் வந்துட்டு மூணு பச்சை மிளகாய், வெண்டைக்காய், அப்புறம் ஒரே ஒரு பீன்ஸ் வந்திருக்குது. ஸோ இதுதான்.
அந்த பீன்ஸை விதைக்காண்டி விட்டுருந்தேன், அது ரேபிட் வந்து
ஆமா, ஆனா அவ்வளவு டேஸ்டியான பீன்ஸ். பீன்ஸ்லேயே ரெண்டு மூணு வெரைட்டிஸ் போட்டிருந்தாரு ஸ்ரீதர் தடவை. என்னோட ஃபேவரட் வந்துட்டு இதுதான். நல்லா பெருசு பெருசாகவும் இருந்துச்சு, கொஞ்சமா காய் இருந்தாலும் கூட்டுக்கு அதுக்கெல்லாமே நல்ல டேஸ்டாவே இருந்தது.
பட் நம்ம ஒரு நாலு அஞ்சு வாட்டம் வச்சுருப்போம்ல கூட்டு, இல்லை கட் பண்ணிட்டு
வச்சிருப்போம். ஆமா ம் ஆமா. ஸோ எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறோம். ஏன்னா நம்ம ஒரே டைம்ல எல்லா காய்கறியும் வந்து சில டைம் கெட்டு கூட போயிடும் இல்லையா? குட்டி குட்டியா கட் பண்ணிட்டு ஃப்ரீசர்ல போட்டு ஸ்டோர் பண்ணியிருக்கிறோம். வின்டர் சீசன்ல கூட நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். காராமணியும் அப்படிதான், நிறைய காராமணி. அதுக்கப்புறம் நம்ம வீடியோ ஷேர் பண்ணப்ப கூட நிறைய வந்தது. இது எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம். பட் தக்காளி ஸ்ரீதர் அதுதான் இப்போ வந்து நம்ம இதை ஃப்ரீஸ் பண்ணிடுவோங்கிறாரு. ஃப்ரீசர்ல எனக்கு வந்துட்டு சுத்தமாக இடமும் கிடையாது. ஐதர் நம்ம வந்து தக்காளி தொக்கா ஆக்கணும், இல்லாட்டா இல்லைனாலும் இல்லை கொஞ்சம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்கெல்லாம் அதை ஷேர் பண்ணலாம்.
ஊறுகாய் வேணா பண்ணலாம்.
ஏதாச்சும் ஒன்று பண்ணி வைப்போம், பார்ப்போம். வேற ஏதாச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் ரெசிபிஸ் தெரிஞ்சனாலும் கண்டிப்பாக எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதுவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் குட்டி தக்காளியில. தாங்க இப்போ வின்டரும் வந்துருச்சு. இப்போ தோட்டம் ஃபுல்லாகவே நல்லா ட்ரை ஆயிடுச்சு. ஆனாலுமே இப்போ குட்டி தக்காளி கூட நிறைய வந்துட்டு இருக்குது. வீக்லி ஒன்ஸ் வந்து ஸ்ரீதர் பறிச்சுட்டு வருவார். ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் நல்ல விளைச்சலாக தான் இருந்தது. நிறைய தக்காளி, அதுக்கப்புறம் பீன்ஸ் நிறைய எக்கச்சக்கம் வந்திருந்தது. அண்ட் முருங்கை இலை வந்து நமக்கு இந்த தடவை காய் ஒன்று ரெண்டு காய் வந்தது. பட் அந்த காய் ரொம்ப ஒல்லியாக இருந்தது. அதை தவிர்த்துட்டு முருங்கை இலையா இருக்கும் பாருங்க, அதாச்சும் முருங்கைக்காய் வந்து ரெண்டு தான் வந்தது. ஆனால் முருங்கை இலை வந்து நிறைய வந்துருந்துச்சு. அது எல்லாத்தையுமே நாங்கள் ஃப்ரீஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் அந்த பச்சை பயிறு, திருப்பி வந்துட்டு நம்ம பீன்ஸ் எல்லாம் இருக்கும்ல, இது எல்லாமே நிறைய வந்தது. எல்லாம் வீட்டுக்கு தேவையானது போனால் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் கொடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து நம்மளும் கொஞ்சம் நல்லாமே எல்லாம் ஃப்ரீஸ் பண்ணி வச்சோம். நல்ல சூப்பரான சம்மர், சூப்பரான ஹார்வெஸ்டிங்காக இருந்தது இந்த வருஷம். நெக்ஸ்ட்டு டுகுகுடுவோட ஸ்கூலில் ஹாலோவின் ஸ்கூல் பரேடு இருந்தது. செம்ம ஃபன்னாக இருக்குங்க. எல்லா வருஷமும் அந்த குழந்தைங்க ட்ரெஸ் பண்ணி வர்றது பார்த்தாலே அவ்வளோ அழகாக இருக்கும். குட்டி குட்டி குழந்தைங்கள்ல இருந்துட்டு இவங்க ஸ்கூல் வந்து ஃபோர்த் கிரேட் வரை இருக்குதா. ஸோ எல்லா பிள்ளைங்களும் அழகாக ஜம்முன்னு நடந்து வர்றப்போ இந்த மாதிரி கேரக்டர்ஸ் இருக்கிறதே வந்து இந்த ஹாலோவின் ஃபெஸ்டிவல் வந்தால் தான் தெரியும். எங்கள் வீட்டில் வந்து ஃபர்ஸ்ட் பாப்பா ஹாரி பாட்டர் ட்ரெஸ் பண்ணியிருந்தா. செகண்ட் பாப்பா வந்து I think ஆமாம் வெட்னஸ்டே. அவளுக்கு வந்து வெட்னஸ்டே ஆடம்ஸ்னால் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் தித்யா பெரியவாவுக்கு வந்துட்டு இப்போ ஹாரி பாட்டர்னா ரொம்ப இஷ்டம். எங்கே போனாலுமே பக்கத்தில் ஏதாச்சும் கிராசரிக்கு அவளை கூட்டிகிட்டு போனால் கூட அவள் கையில் ஹாரி பாட்டர் புக் இருக்கும். வீட்டில் டிவி பாப்பா, டிவி பார்த்துட்டு இருக்கிறப்பவே டக்குன்னு வந்துட்டு புக் எடுத்து வாரி வாசிக்க ஆரம்பிச்சிருவா. அவளுக்கு வந்து ஹாரி பாட்டர்னா அவளுக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த அந்த மாதிரி ஒரு குணம் என்கிட்ட இருக்கான்னு கேட்டிங்கன்னா எனக்கு சுத்தமாக புக் வாசிக்கிறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இன்னொன்று என்னென்னா என்னால் அமைதியாக வந்து எதுவுமே வாசிக்க முடியாது. நான் படிக்கிற டைமில் கூட எனக்கு வந்து லவுடாக படித்தா மட்டும்தான் எனக்கு அது புரியும். ஆனால் என் ரெண்டு பிள்ளைங்களுமே ஸ்ரீதர் மாதிரி தான். ஸ்ரீதருக்கும் வந்துட்டு ரொம்ப காமாக, ரொம்ப சைலண்ட் ரீடர். அதுக்கப்புறம் நிறைய புக்ஸ் வாசிப்பார். எனக்கு வந்து அதில் ஒரு பாயிண்ட் டாட் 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 அந்த பழக்கம் கூட எனக்கு கிடையாது. நான் தமிழ் புக்ஸ் எல்லாம் வாசிச்சிருக்கிறேன். ஆனால் அதெல்லாம் வந்துட்டு லாங் டைம் பேக்ங்க. இப்போல்லாம் அது பா வாசிக்கிறதுக்கெல்லாம் எனக்கு பொறுமை கிடையாது. அண்ட் பட் நான் நிறைய மெமரைஸ் பண்ணுவேன்.
அதிகமாக வந்து. ஆனால் என் ரெண்டு பிள்ளைங்களும் அந்த மாதிரி கிடையாது. சைலண்ட் லிசனர்ஸ். என்ன ஒரு விஷயம் அவங்கள டிஸ்ட்ராக்ட் பண்ணாலும் அவங்க பாட்டுக்கு உட்காந்து வாசிச்சுட்டே இருப்பாங்க. டிவி ஆன் பண்ணாலோ, அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்கள நான் ஏதாச்சும் நம்ம லவுடாக வேறு ஏதாச்சும் அவங்க நாய்ஸ் இருந்தாலும் அதெல்லாம் அவங்கள வந்து டைவர்ட் பண்ணவே பண்ணாது. ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து சூப்பரான ஹாலோவீனாக இருந்துச்சு. ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு காஸ்டியூம்ஸ் கேட்பாங்க. இந்த வருஷம் என்னென்னா ரெண்டு பேரும் இது கேட்டிருக்கிறாங்க. என்ன அந்த அந்த காஸ்டியூம்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தான் கண்ணா பின்னான்னு இருக்கும். பட் அன்னைக்கு அந்த ஹாலோவீன் அன்னைக்கு இந்த குழந்தைங்க வந்துட்டு இந்த ட்ரெஸ்லலாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அதை விட கேண்டீஸ் எல்லாம் எவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்கிறாங்கன்னா அதெல்லாம் இன்னும் ஒரு வருஷம் போகும். ஸோ நல்ல ஒரு ஹாலோவீன் தான். அண்ட் இந்த வருஷம் வந்துட்டு ஸ்ரீதர் எங்கள் கவுண்டிலெல்லாம் அவங்கள நிறைய வீட்டில் அது மாதிரிலாம் கூட்டிகிட்டு போயிருந்தார். நான் போகலை, குளிர் ஜாஸ்தியாக இருந்ததுனால. ஸோ நல்லா இருந்துச்சுங்க, ஜாலியாக இருந்துச்சு. எல்லா வருஷத்தோட ஸ்டோரி தான். பட் ஒவ்வொரு வருஷம் வந்து ஒவ்வொரு விதமான டெக்கரேஷன்ஸாக இருக்கட்டும், ஹாலோவின் கேரக்டர்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, நிறைய தெரிய வந்துச்சு. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணுறேன். பாய்.